Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. ரொம்ப நாள் ஆச்சு நான் ஃபேஸ் காட்டி உங்ககிட்ட பேசி. ஃபேஸ் காட்டணுன்னா கொஞ்சம் நீட்டாவது மேக்கப் பண்ணிட்டு காட்டணும். ஸோ என்னால் அது ரெகுலராக மெயின்டைன் பண்ண முடியல. என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி தான் வந்து பண்ண முடியுது. So anyway sorry. ஆனால் நம்ம என்னதான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்தாலுமே நம்ம ஃபேஸ் காட்டி பேசினாலே அது ஒரு தனி ஒரு இதுதான். அது உங்கள் கூட வந்து நல்லா மிங்கிள் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். உங்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னதான் இருந்தாலும் நம்ம வாய்ஸ் கேட்கறத விட நம்ம ஃபேஸ் ரியாக்ஷன் நம்ம உங்ககிட்ட பேசுகிறப்ப வந்து அது உங்களுக்கு ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு அப்படி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து IVF பண்ணுறதுக்கு வந்து அமௌண்ட் இல்லை. ஸோ வந்து IVF பண்ண சொல்கிறாங்க, எனக்கு IVF பண்ண அமௌண்ட் இல்லை, நான் என்னதான் பண்ணுறது, எனக்கு பேபி கிடைக்க மாட்டேங்குது, நானும் முடிஞ்ச அளவு செலவு மேலே செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டம்ப் ஆகியிருக்கீங்க பாருங்க. அவங்களுக்காக தான் ஒரு மோட்டிவேஷனு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்காதவங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்னோட ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுனீங்கன்னா யூடியூப் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லுவாங்க. அதாவது எப்படி நம்ம சேனலில் ஜாயின் பண்ணுறதுன்றத சொல்லுவாங்க. அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா என்னோட பர்சனல் நம்பரை ஷேர் பண்ணுவாங்க. என் ஹஸ்பண்ட் தான் ஃபோனை எடுப்பாங்க. ஸோ ஜென்ஸ் வாய்ஸ்ன்னு சொல்லிட்டு யாரும் பயப்பட தேவையில்லை, ஏன்னா நிறைய பேர் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஸோ ஜென்ஸ் வாய்ஸ் தான், என் ஹஸ்பண்ட் தான். நீங்கள் ஒன்றும் இல்லை, Puguntha Veedu சேனலா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டு பேசினாலே அவங்க வந்து உங்களுக்கான ரிப்ளேஸ் வாட்ஸ்அப்பில் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் என்னோட பர்சனல் நம்பர் தருவாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் என் கூட ரெகுலராக வந்து வாட்ஸ்அப்பில் சேட்ஸ் பண்ணலாம். உங்களோட டவுட்ஸை கேட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் ஃபோன் கூட பண்ணி பேசுவேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அதாவது வந்து எனக்கு வந்து IVF பண்ண சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் to 10 லட்சம் ஆகுங்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது? நாங்கள் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஒரு குறிப்பிட்ட லிமிட்டு வரைக்கும் வந்து நாங்கள் செலவு பண்ணி முடிச்சிட்டோம். இதுக்கு மேலே எங்களால் செலவு பண்ண சக்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்புறீங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எடுத்தோன்னே IVF போகாதீங்க. பொறுமையாக நேச்சுரலாக ட்ரை பண்ணுங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு நேச்சுரலாக செட் ஆகும்னு ஃபர்ஸ்ட் நீங்கள் நம்புங்க. நீங்கள் நம்பினாதான் உங்கள் பேபி உங்களை நம்பி உங்கள் வயிற்றுக்கு வரும். இந்த டைலாக்கை நான் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு வீடியோலையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்டு உங்களை நீங்கள் நம்பணும். பாசிட்டிவ் வைப்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் உங்கள் மனசுக்குள்ளே இருந்தால் தான் உங்களை சுற்றி பாசிட்டிவாக நடக்கும். ஸோ நம்மளுக்கு தேவை நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு குழந்தை, அந்த குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இருக்கும். நம்ம நேச்சுரலாக ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நீங்கள் ரெஃபர் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஹோம் ஃபுட்டு நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம். எப்படின்னா வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் அந்த வெளியில கடையில் ஜங்க் ஃபுட்ஸ் அது எல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. வீட்டு ஃபுட்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க. தென் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி யூடியூப் நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோ ஷேர் பண்ணியிருக்கோம்.
சியா சீட்ஸ் சாப்பிட சொல்லி, கிராம்பு தண்ணி, வெந்தய வாட்டர், இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ், உங்களால் முடிஞ்ச டிப்ஸ், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டிப்ஸ், அது எல்லாமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. ஸோ வித்தின் 3 month to 6 மந்த்தில் உங்களுக்கு கண்டிப்பாக பேபி செட் ஆகிடும். இவ்வளோ ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் காத்திட்டோம், இவ்வளோ செலவு பண்ணிட்டோம், இவ்வளோ டாக்டர்ஸை பார்த்துட்டோம், அதெல்லாம் கிடைக்காது, நம்மளுக்கு இதில் கிடைக்க போதா அப்படின்ற நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கக்கூடாது. நம்பிக்கையாக இருக்கணும். ஸோ என்கிட்ட பேசுகிறவங்கள்ட்ட எல்லாமே நான் ஃபர்ஸ்ட் அதான் சொல்லுவேன், ஃபர்ஸ்ட் நம்புங்க, நம்பிக்கையாக இருங்க, கான்ஃபிடென்ட் வேணும். ஓகே, நம்ம வந்து இப்போ ஒரு ரெமிடிஸ் ஃபாலோ பண்ணி இவ்வளோ தூரம் நம்ம முயற்சி பண்ணி ஒன்றுமே செட் ஆகலன்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஹோம் ரெமிடிஸ்க்கு வந்திருக்கோம். சரி, ஹோம் ரெமிடிஸ் ட்ரை பண்ணி பார்ப்போம், நம்பிக்கையாக எக்ஸசைஸ் பண்ணுவோம், நம்பிக்கையாக வெயிட் லாஸ் பண்ணி பார்ப்போம், நம்பிக்கையாக முருங்கைக்கீரை சூப்பு குடிச்சு பார்ப்போம் அப்படின்ற அந்த நம்பிக்கைன்ற ஒரு விஷயம் தான் உங்களுக்கான ரிசல்ட்டாக வருது. ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணுறது முக்கியமே கிடையாது, நீங்கள் எந்த அளவு நம்பி ஃபாலோ பண்ணுறீங்க, கான்ஃபிடென்ட் லெவலாக ஃபாலோ பண்ணுறீங்கன்றது தான் முக்கியம். எதனாலனா அதுக்கு ஒரு வைப் இருக்குது. எப்படின்னா நீங்கள் பாசிட்டிவாக நினைக்க நினைக்க, இப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, நம்ம இந்த ரெமிடிஸ்லாம் ஃபாலோ பண்ணுறோம், கண்டிப்பாக நம்மளுக்கு பேபி இருந்துரும் நினச்சிட்டே நீங்கள் ஃபேமிலியில் இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஃபேமிலியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு பேபி ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து ஐயுஐ வந்து 3 டைம் பண்ணி எனக்கு என்னோட ஃப்ரெண்டு தான் அவங்க வந்து 3 டைம் வந்து ஐயுஐ பண்ணி, ஃப்ரெண்டு மீன்ஸ் வந்து எங்கள் பாப்பாவோட மிஸ்ஸு. ஸோ நான் பேசி ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். அவங்க அந்த மேம் வந்துட்டு 3 டைம் ஐயுஐ ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து கொஞ்சம் ஏஜ் கூட, இப்போ இவங்களுக்கு வந்து 25 இருக்கப்ப அவங்களுக்கு 38 கிட்ட இருந்துச்சு. ஸோ அது ஒரு காரணமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அதாவது ஏஜ் டிஃப்ரென்ஸ்னா இப்போ நம்ம அப்பா அம்மாலாம் 10 வருஷம் 15 வருஷம் டிஃப்ரென்ஸ்லாம் கல்யாணம் பண்ணலையா? அந்த காலத்துல நம்ம அப்பாயி தாத்தாலாம் வந்து ஒரு 20 வருஷம் டிஃப்ரெண்ட்ல கூட கல்யாணம் பண்ணியிருக்காங்க. சொந்த தங்கச்சி பொண்ணைய கூட கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருந்தவங்களுக்குலாம் குழந்தை பிறக்கிறதே இல்லையா? ஸோ கண்டிப்பா குழந்தை பிறக்கும். நீங்க அதை ஒரு நெகட்டிவா நினைச்சிக்க கூடாது. நம்ம ஹஸ்பண்டுக்கு ஏஜ் கூட ஆயிடுச்சு, அதனாலதான் நம்மளுக்கு பேபி இல்லையோ அப்படின்ட்டு நம்ம நெகட்டிவா நினைச்சிக்க கூடாது. அந்த திங்கிங் வந்து உங்க மனசுல வந்துட்டாலே அதுக்கான இது ஃபேமிலியில இருக்க முடியாது. ஸோ எதையுமே நீங்க நெகட்டிவா எடுக்கக்கூடாது, பாசிட்டிவா எடுத்துக்கணும். எவ்வளவோ பேர் ஏஜ் டிஃப்ரென்ஸ்ல வந்து நம்மளுக்கு பேபி ஃபார்ம் ஆயிருக்கு, அப்புறம் எப்படி நம்மளுக்கு ஃபார்ம் ஆகாம இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்பிக்கையா நீங்க ட்ரை பண்ணணும். அவங்க வந்து இந்த ஐயுஐ ட்ரீட்மெண்ட் வந்து அவங்க வந்து அந்த ஐயுஐ ட்ரீட்மெண்ட் ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ ஃபெயிலியர் ஆனதுக்கு அப்புறமேலு நீங்கள் அவங்க வந்து நேச்சுரலாக அவங்களுக்கே தெரியாமல் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ கார்டில் செக் பண்ணுறப்ப தான் அது வந்து பாசிட்டிவ்னு வந்திருக்கு. ஸோ வந்து அவங்களுக்கும் ஏஜ் டிஃப்ரென்ஸ் தான். ஐயுஐ 3 வாட்டி பண்ணி ஃபெயிலியர் ஆனவங்க தான் முடிஞ்ச அளவு செலவு பண்ணிட்டாங்க. ஸ்ட்ரெஸ்ஸு ஸோ எல்லாமே அவங்க வந்து ட்ரை பண்ணி கடைசியில் ஹோம் ரெமெடிஸாக அவங்களவே ஆட்டோமேட்டிக்காக கடவுள் கொடுத்துட்டாரு. ஸோ எல்லாருக்குமே குழந்தைன்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்காது. இப்போதைக்கு வேணுமா இல்லாமல் இருக்கலாம், கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து குழந்தை இருக்கும். ஸோ நீங்கள் ஒரி பண்ணணும்னு அவசியமே கிடையாது. எதுனாலும் நீங்கள் நம்பிக்கையாக ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஸோ நம்ம சேனலை ஜாயின் பண்ணுறவங்க எல்லாரும் எப்படி ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க அப்படின்ற ஒரு சீக்ரெட்டுன்னு சொல்லி சொல்லி இதுதான் வந்து இது ரிவீல்டு. ஸோ எப்படின்னா, அதாவது ஹோம் ரெமடிஸில் ஃபாலோ பண்ணிட்டு positive vibe and positive motivation மட்டும்தான். ஸோ நீங்கள் வீட்டு ஃபுட்டாக எடுத்துக்கிட்டு நம்பிக்கையாக நீங்கள் ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பேபி. ஸோ நம்ம சேனலில் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்சால் பிடிச்சா ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா not compulsory. அதே போல் என்ன டவுட்டுனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோவில் வந்து என்ன டாப்பிக்கில் நான் வீடியோ போடணுன்றதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அதே டாப்பிக்கில் வீடியோ போடுறேன், உங்களுக்கும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், எனக்கும் கண்டென்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே சீக்கிரம் பேபி கன்ஃபார்ம் ஆகணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.